தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
சீக்கிரமே நமக்கும் குழந்தை பிறக்கும், தாத்தா பாட்டின்னு மடியில விழுந்து கொஞ்சி விளையாடுங்கன்னு அம்மா அப்பா ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
அப்படியா?
என்ன அப்படியான்னு கேக்குற? அப்ப அவங்களுக்கும் ஆசை இருக்காதா? நானும் மாசம் மாசம் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். பாப்போம், கடவுள் எப்ப நமக்காக கொடுக்கறாருன்னு வெயிட் பண்ணுவோம்.
என்னத்த வெளியில வந்து உட்காந்துட்டீங்க? சாப்பிட வரலையா? காத்தடிச்சு நல்லா சிலு சிலுன்னு இருந்துச்சு, அதான் வந்து உட்காந்துட்டேன். மாமா சாப்பிட்டாரா? மாமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க அத்தை. நீங்களும் வந்து சாப்பிடுங்க வாங்க. சாப்பிடட்டுமா? நான் செத்த சென்று சாப்பிட்டுக்கிறேன். இப்பதானே காப்பி குடிச்சேன். ம் சரிங்க அத்தை. அத்தை. சொல்லு மாடனு. அத்தை, நீங்க வேணும்னா சாயங்காலம் ஊருக்கு கிளம்புறீங்களா? ஏன் மாடனு, என் சம்மந்தி வீட்டுல நாங்க கூட 2 நாளைக்கு இருக்க கூடாதா? உனக்கு இருக்கிறது பிடிக்கலையாக்க? ஐயோ அத்தை, நான் அப்படி சொல்லல. அவர் மாறாவை வச்சுட்டு தனியா கஷ்டப்படுவாரு, அதனாலதான் அத்தை சொன்னேன். நீங்க போனீங்கன்னா கொஞ்சம் உதவியா இருக்கும்ல. பொழுதா பொழுதன்னைக்கும் பொம்பளையதான் புள்ளைய பார்க்கணும், ஆம்பளை பார்க்க கூடாதுன்னா இருக்கு. அமைய சமயத்துல புருஷன்மார்களும் புள்ளையில பாத்துக்கறலாம். நம்மளை நம்பி மட்டுமா புள்ளைய பெத்துக்கிட்டாங்க? ஏன் அவங்களுக்கு அதுல உரிமை இல்ல? பாக்கட்டும் பாக்கட்டும், 2 நாள் பொழுதுக்கு பாக்கட்டும் தானே புள்ளைய விட்டுட்டு வந்திருக்கோம். இல்ல அத்தை, அவருக்கு பிள்ளைய பாத்துக்கிறதெல்லாம் பழக்கமே இல்ல, ரொம்ப கஷ்டப்படுவார் இல்ல அத்தை. நம்ம மட்டும் என்ன பிறக்கும் போதே புள்ள பெத்துக்கிறது புள்ளைய வளர்க்கறதெல்லாம் பழகிக்கிட்டா வளர்ந்தான். அதே மாதிரி தான் ஆம்பளையிலும் 1-2 நாள் இப்படி விட்டுட்டு அம்மா வீட்டுக்கு வந்து உட்காந்துக்கிட்டாத்தேன் ஆம்பளைகளுக்கும் புள்ளையல்னா என்ன, பொறுப்புன்னா என்ன, குடும்பம்னா என்னங்கிறது புரியும். பாக்கட்டும் பாக்கட்டும், இன்னும் 2 நாளைக்கு பாக்கட்டும், நம்ம 4 நாள் கழிச்சு போவோம்னு இருந்தா நீ இன்னைக்கே என்னைய விரட்டிடுவ போல் இருக்கு. ஐயோ அத்தை, நீங்க இங்க இருக்கிறத பத்தி ஒன்றும் இல்ல, நான் அவருக்காக தான் சொன்னேன். அவனுக்காகத்தான் நானும் சொல்றேன். புள்ள உள்ளேன்னு பொத்தி பொத்தி வளர்த்ததுனால அவன் எப்படி இருக்கான், என்ன பண்றேன், ஏது பண்றேன்னு எனக்கும் தெரியாம தானே போகுது. அதான் சரி 2-3 நாளைக்கு அவன் பெத்த புள்ளையோட இருந்து அவன் அதை சமாளிச்சு பார்க்கட்டும், அப்பத்தானே உன்னோட அருமை என்னன்னு அவனுக்கு புரியும்.
பசும் தங்கம் புது வெள்ளி மாணிக்கம்.
சரிங்க அத்தை, நான் போய் அன்னக்கிளிக்கா வனசாக்கா யாருக்காவது ஃபோன் பண்ணி மாறாவை காலையில கொஞ்சம் வீட்டில் வச்சுக்கோங்க, நைட்டு மட்டும் அவங்க அப்பா கிட்ட விடுங்கன்னு சொல்றேன்.
அடனே பெத்தவனுக்கு புள்ளைய பார்க்க தெரியாதா?
அத்தை,
நீ எதுக்கு அடுத்தவங்கள்ட்ட சொல்ற?
இல்ல அத்தை, நைட்டு தூங்க வைக்கிறது கூட அவர் தூங்க வச்சுக்கிட்டோம். காலையில அங்க போய் பூமாரி யார் கூடயாவது விளையாண்டுட்டு இருப்பான்ல.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், அவன் பாத்துக்கறட்டும்னு சொல்றேன். அப்புறம் நீ கொண்டு அடுத்த வீட்டுல விடுனா என்ன அர்த்தம்? என் பேச்ச கேட்க மாட்டியா நீ?
ஐயோ அத்தை, அப்படி இல்லை. அவர் மட்டும்னா கூட கடையில் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்துருவாரு. இவன் எனக்கு இட்லி வேணும், தோசை வேணும், தோசை கொடுத்தா பூரி வேணும்னு ஏதாவது ஒன்று உரண்டை கொடுத்துக்கிட்டே இருப்பான். அவங்க கிட்டேனா கொடுக்கறத வாங்கி சாப்பிட்டுட்டு பொம்போல இருந்துக்குவான். கொஞ்சம் டென்ஷன் குறையும். இல்லைன்னா அவர் தேவையில்லாம ப்ரெஷர் ஆவார் அத்தை. அதுக்காக தான் சொல்கிறேன்.
ஆகட்டும்ங்கிறேன். அப்ப தானடி அவனுக்கும் புள்ளைனா என்னங்கிறது தெரியும். நான் சொல்றத கொஞ்சமாவது புரிஞ்சு நடந்துக்க மாட்டேனே. 3 நாளைக்கு அவனுக்கு போன் அடிக்க கூடாது, அவனா போன் அடிச்சாலும் என்ன ஏதுன்னு கேட்கவும் கூடாது. அவனாச்சு அவன் மயனாச்சு, அவன் விஷயத்துல 3 நாளைக்கு தலையிட்டியே அப்புறம் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஃபோன் எடுக்கலைன்னா திட்டுவாரே.
போன் அடிச்சான்னா என்கிட்ட கொண்டு வந்து போனை கொடு, இல்லைன்னா ஆஸ்பத்திரியில இருக்கா அங்கே இருக்கா இன்னும் அம்மாவுக்கு சரியாகலைன்னு என்னத்தையாவது ஒன்று சொல்லிவிட்டு போனை கட் பண்ணிரு. வள வளன்னு 2 நிமிஷத்துக்கு மேல அவன்கிட்ட எந்த பேச்சுவார்த்தையும் வச்சிருக்க கூடாது. அதுக்கு மேலேயும் வாங்கடி பிள்ளைய பாருங்கடின்னு எதையாவது கத்த ஆரம்பிச்சானா போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடு. ஊருக்கு போய் நான் பேசிக்கிறேன். என்ன புரிஞ்சுதா?
ம் சரிங்க அத்தை.
சரி போம்மா, போய் சாப்பாடு எடுத்து வை, நானும் வந்து சாப்பிட்றேன், வயிற்று பசிக்குது.
ம்.
கண்ணான கண்ணே என் தெய்வ பெண்ணே.
மாறா சேட்டை பண்ணாதடா, ஒழுங்கா குளிக்கவா.
நான் அம்மாட்ட தான் குளிப்பேன், உன்கிட்ட குளிக்க மாட்டேன்.
உங்க அம்மா தான் ஊர் சுத்த போயிட்டாளே, அப்புறம் என்னடா பண்ணி தொலைய சொல்ற? வாடா வந்து குளிடா.
நீ போய் குளி, நான் வர மாட்டேன்.
அப்பா அப்புறம் அடிப்பேன் மாறா, ஒழுங்கா வந்து குளி, அழுக்கா இருக்க பாரு.
நீ போய் குளி.
மாறா அடிச்சு போட்டுருவேன்.
போப்பா, எனக்கு குளிக்கிறது பிடிக்காது.
குளிக்காம எப்படிடா சாப்பிட முடியும்? ஒழுங்கா வந்து குளி.
நான் வர மாட்டேனே.
மாறா எனக்கு வேலை இருக்குடா, வந்து குளிக்க போறியா இல்லையா?
வர மாட்டேனே. நீ என்ன பண்ணுவ? அப்பா விடுப்பா.
அட்டி வாங்க ராஸ்கல், ஒழுங்கா குளிக்க வேணா வரமாட்டியா? இங்கிட்ட அங்கிட்டு ஓடி உங்க அம்மா மாதிரியே அட்டம் பண்ற.
அப்பா என்ன விடுப்பா, விடுப்பா.
ஒழுங்கா வந்து குளி வா. குளிக்கிறதுக்கெல்லாமாடா இப்படி அடம் பண்ணிட்டு இருப்ப? உங்க அம்மா உன்னை நல்லா கெடுத்து வச்சிருக்கா. வா ஒழுங்கா வந்து குளி.
அப்பா எனக்கு ஆய் வருதுப்பா, நான் ஆய் போயிட்டு குளிக்கவா?
ஏன்டா டார்ச்சர் பண்ற? இவ்வளவு நேரம் கட்டில கட்டில சுத்தி வந்த, அப்பெல்லாம் உனக்கு வரலையா?
இப்பதான்ப்பா வருது, எனக்கு ஆய் போகணும்ப்பா.
டார்ச்சர் பண்றடா மாறா. சரி போ, போய் உட்கார் போ.
அப்பா இந்த பாத்ரூம்ல எனக்கு ஆய் போக தெரியாதுப்பா, நான் வெளி பாத்ரூம்ல போறேன்.
ஏய் வெஸ்டர்ன் யூஸ் பண்ண தெரியாதா உனக்கு?
அப்பா இதுக்குள்ள உட்கார்றேன்னு ஒரு நாள் உள்ளுக்கு தபக்கட்டி என்ன விழுந்துட்டேன். அதுல இருந்து அம்மா இதுல ஆய் போக கூடாது, வெளியில உள்ளதெல்லாம் ஆய் போகணும்னு சொல்லியிருக்கு. அதனால நான் வெளியில தான்ப்பா போவேன்.
உங்க அம்மா உன்னை நல்லதை எதையுமே சொல்லி கொடுத்து வளர்க்க மாட்டாளா? வந்து தொலை.
நீ போப்பா, நான் வரேன்.
மறுபடியும் என்ன சுத்த விடுறதுக்கா? வாடா நானே கூட்டிட்டு போறேன்.
இந்த பாத்ரூம்ல தான்ப்பா நான் உட்கார்ந்து நல்லா ஃப்ரீயா போக முடியும். அப்பதான் எனக்கும் வரும்.
நல்லா வரும். ஏன் அங்க போய் உட்காந்தா உனக்கு வராதா?
வராதுப்பா, இங்க உட்கார்ந்தாதான் ஃப்ரீயா வரும்.
ஐயோ சரி போ, போய் உட்காந்துரு.
நீனு வாப்பா.
பாத்ரூம் போறதுக்கு எதுக்குடா நான் வரணும்? உள்ள போய் உட்காந்துரு, வெளியில நிக்கிறேன்.
அப்பா எனக்கு தனியா உட்கார்ந்து ஆயிருக்கு பயமா இருக்கும்பா, நீ வந்து நில்லு.
பாத்ரூம் போறேன்னு சொல்லணும், ஆய் போறேன்னு சொல்லக்கூடாது, சரியா?
சரி ஆய் போறேன்னு சொல்ல மாட்டேன், நீனு வந்து உட்காரு.
இப்பதானடா சொல்லி கொடுத்தேன்.
எப்பா வருதுப்பா, வந்து உட்காருப்பா.
நான் எதுக்குடா உட்காரணும்?
அப்ப வந்து நில்லுப்பா, எனக்கு பயமா இருக்கும்ல.
சொப்பா ஏன்டா இப்படிலாம் பழகி வச்சிருக்க? உனக்கு டெய்லி யாரா வந்து நிப்பா?
தாத்தா வச்சு அப்பத்தா வச்சு வந்து நிப்பாங்கப்பா, நீனு வந்து நில்லுப்பா.
முதல்ல அவங்கள சொல்லணும். செல்லம் கொடுக்குறேங்கிற பேர்ல என்னென்னலாம் சொல்லி கெடுத்து வச்சிருக்காங்க பாரு பிள்ளைய. போ வரேன் போ. ஆச்சா
அப்பா நீ திரும்பி நில்லுப்பா, நீ பார்த்தா எனக்கு வராது.
ஏன்டா டார்ச்சர் பண்ற? என்ன மட்டும் தான் இப்படி பண்றியா, இல்ல எல்லாரும் இப்படிதான் பண்ணுவியாடா?
அப்பா எனக்கு யாராச்சும் பார்த்தா வராதுப்பா, நீ திரும்பி நில்லு.
ஆமா இவர் அப்படியே மன்மத குஞ்சு, இவரை பாக்குறாங்க. விளையாடாம இருந்துட்டு வா.
என்ன மாறா பண்ற?
வர மாட்டேங்குதுப்பா.
அப்புறம் ஏன்டா வந்த?
வர்றது மாதிரி இருந்துச்சுப்பா, ஆனா உட்கார்ந்தா வர மாட்டேங்குது.
சரி அப்ப எந்திரிச்சு வா, கழுவிட்டு கிளம்பலாம்.
வருதுப்பா.
அப்ப இருடா.
வர்ற மாதிரியே இருக்குப்பா, ஆனா உட்கார்ந்தா வர மாட்டேங்குது.
மாறா
அப்பா நீ பாக்காதப்பா, எனக்கு வராது. நீ பாக்குறதுனால தான் எனக்கு வரல.
டார்ச்சர் பண்ணாத, அடிச்சு போட்டுருவேன்.
நீ திரும்பி நில்லுப்பா.
வரலைன்னா எந்திரிச்சு வந்து குளி, வரும்போது வந்துக்கறலாம்.
வருது, ஆனா வர மாட்டேங்குதுப்பா. முக்கிக்கிட்டே இருக்கணும் போல இருக்குப்பா.
முக்கி முக்கி பைல்ஸ் வந்துரும்டா, இப்படி எல்லாம் முக்கி இருக்க கூடாது. எந்திரிச்சு வா. என்னாச்சு?
வரலப்பா, நான் வரும்போது வந்துக்கிறேன், நீ கழுவி விடு.
கழுவி விடணுமா? நீனா கழுவிக்க மாட்டியா?
நானா கழுவுனா அப்பத்தா திட்டும், நீனே கழுவி விடுப்பா.
அதான் போகல மாறா.
கொஞ்சோண்டு போனேன்ப்பா.
வந்து தொலை.
அப்பா
குனிடா, எப்படி கழுவுறது? மாறா அப்பா ஊத்துறேன், நீ அப்படியே கழுவிக்கோ.
எனக்கு கழுவ தெரியாதுப்பா, நீனே கழுவி விடு.
என்ன டார்ச்சர் பண்றதுக்காகவே விட்டுட்டு போயிருக்கால, வரட்டும் அவளுக்கு இருக்கு. கழுவியாச்சு, வெளியில போ, நான் தண்ணி ஊத்தி விட்டுட்டு வரேன்.
மறுபடி வர மாதிரி இருக்கே.
என்ன?
ஒண்ணும் இல்லப்பா. அப்பா நீ வெளியில வர முடியாதே.
ஏண்டா?
<laughs> நான் தான் உன்னை உள்ள வச்சு பூட்டிட்டேனே.
என்ன பூட்டிட்டியா? மாறா விளையாடாத. மாறா,
நான் குளிக்க மாட்டேன் போப்பா.
மாறா என்ன பண்ணிட்டு இருக்க நீ? விளையாடாத, கதவை திற. மாறா
<laughs> போப்பா, எனக்கு குளிக்கவே பிடிக்கல. நான் நாளைக்கு குளிச்சுக்கிறேன், நீ உள்ளக்கே இரு.
டேய், வெளியில வந்தனா அடி பின்னிடுவேன் பின்னி. ஒழுங்கா கதவை திற. மாறா,
போப்பா, எனக்கு பசிக்குது, நான் போய் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் சாப்பிட போறேன்.
மாறா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாத்தணும் கர்த்தரே.
நேத்து மத்தியான விரத சாப்பாடுன்னு வந்து கொடுத்துட்டு போனவன் காலையில மகக்காரிட்ட சோறு கொடுத்து விட்டேன். இன்னைக்கு மத்தியான சோறு இன்னும் காணோம். அப்ப என்ன கொடுவனைய சொல்ல? முடியலைன்னா 2 நாளைக்கு இங்கிட்டு அங்கிட்டுமா வந்து ஆட்ட வேண்டியது, 3 அனாத்து போட்டுட்டு போக வேண்டியதா? பெத்த தாயின்னு கொஞ்சமாவது பாச நேசம் இருந்தா தானே இந்த பயல்களுக்கு.
பங்கசக்கா, பங்கசக்கா,
ஆத்தி யாருது?
வீட்டுல யார் இருக்கா? பங்கசக்கா.
வட்டிக்கார முருகேசன் குரல் மாதிரி கேக்குது. அவனா வந்திருக்கானோ?
என்ன பங்கசக்கா, வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு தான் என்னன்னு கூட கேட்காம உட்காந்துருக்கீங்களக்க?
அப்பு முருகேசா வாயா வா, சத்தம் கேட்கலப்பு.
அது எப்படிக்கா கேட்காம இருக்கேன்? வாசல்ல இருந்து வரையிலேயே அக்கா அக்கான்னு கத்திட்டு வரேன். வீட்டு திண்ணையில உட்காந்துக்கிட்டு என்னன்னு கேட்கலைன்னா அப்ப நம்ம மேல என்ன மரியாதை?
ஐயா நான் என்ன கடங்காரர்களை கண்டோன்னு ஓடி போய் ஒளியிற சாதிய? என்ன இருந்தாலும் ஏதா இருந்தாலும் நேரடியா நின்று பேசுற சாதியா? என்னைய பார்த்து என்ன இப்படி கேட்டுப்புட்டீரு?
சரி, அதெல்லாம் இருந்துட்டு போகுது கழுத.
இந்த மாசம் பூரா சரி ஒரு முக்கியமான வேலை இருக்கேன்னு வெளியூர் போய்விட்டேன். வட்டி பணத்தை என்கிட்ட கொடுக்க வேணாம், என் வீட்டு பொம்பளைட்டினாலும் வந்து கொடுத்துருக்கணும்ல. மாச தேதி முடிஞ்சு போகுது, இன்ன வர வந்து கொடுக்கலைன்னா என்ன அர்த்தம்?
கொடுக்கணும் தான் சாமி. வட்டி பணத்தை கொடுக்கலாமேன்னு உன் வீட்டுக்கு காசு எடுத்துட்டு வந்த அன்னைக்கு அக்காவுக்கு நட்டுவாக்களி காலில் கடிச்சு புடிச்சியா. அதுக்கு வைத்தியம் பண்ணவே அந்த காசை பூரா செலவழிச்சிட்டேன்.
அக்கா அப்படியே இருந்தாலும் நட்டுவா களி கிடைச்சதுக்கு 40,000 செலவு பண்ணியே.
எனக்குன்னு யார் யா இருக்கா என்னைய வந்து பார்க்கறதுக்கு? ஆஸ்பத்திரிக்கு போகவும் வரவும் போகவும் வரவும் அதோட சுகர் பெரசரும் கூடி போயிருச்சு. அதுக்கு மாத்திரை மருந்து வாங்கன்னு 3 நாள் ஆஸ்பத்திரியிலேயே அட்மிஷன் போட சொல்லிட்டாங்க. அதுக்கு ரூமு வாடகை, மாத்திரை செலவு, மருந்து செலவு, ஆஸ்பத்திரி செலவுன்னு அத்துக்கிட்டு போயிருச்சியா. ஆஸ்பத்திரிக்கு போனா எம்புட்டு ஆகும்னு பெரிய மனுஷன் உனக்கு தெரியாதா?
ஆஸ்பத்திரிக்கு போனா செலவு ஆகத்தான் செய்யும், இல்லைன்னு இல்ல. அதுக்காக ஏன் வட்டி பணத்தை நான் விட முடியாதுல்ல?
ஐயா சாமி, உனக்கு கொடுக்க வச்சிருந்த காசுதாயா தெண்டத்துக்கு தேவையா ஆஸ்பத்திரியில செலவழிச்சிட்டு உட்கார்ந்துருக்கேன். அடுத்த மாசம் ரெண்டுக்கும் சேர்த்து உனக்கு எப்படியாவது கொண்டுட்டு வந்து தந்துடுறேன். கழுத கையில காசு இல்லைன்னா வித நல்ல வித்துனாலும் கொடுத்துட்றேன். இந்த ஒரு மாசம் மட்டும் ஆசேசு பண்ணிக்கையா.
என்ன பங்கசகா, வர்ற நேரம் பூரா காசு கொடுக்கறதுக்கு இப்படி என்னத்தையாவது சொல்லி அப்புறம் கிளப்பி விட்டா மாட்டை பிடிக்கவும் கண்டை பிடிக்கவும் நான் பிடிச்சிட்டு போயிட்டேன்னா அப்புறம் ஊரையே கூப்பிட்டு ஒப்பாரி வச்சு அழுகிறிய. கொடுத்த விஷயத்துல கரெக்டா இருக்கணுமா இல்லையா? கை சுத்தா ஞாக்கு நியாயம் வேணாமா?
நான் ஏன் இருக்கணும் தான் சாமி, நான் இல்லைன்னு சொல்லலை. ஒண்ணுக்கு 2 பிள்ளைகளை பெத்தேன். ஒரு உள்ள கூட நான் கீழே மேலே கிடக்கையில வந்து என்னைய எட்டி பார்க்கல. தன்னந்தனியா அனாதையா கிடந்த ஆஸ்பத்திரியில செத்தப்பு அதுக்கு ஒரு ஆளு போட்டு அவங்களுக்கு 5000 காசு கொடுத்துருக்கேன். என்னைய பார்க்க ஒரு நாதி இல்லை சாமி, நீனாவது புரிஞ்சுக்கையா.
ஏன் உங்க மயன் சுப்பிரமணி தான் ஆனா ஊனா அடிச்சாலும் பிடிச்சாலும் எங்க அம்மானு ஓடியாந்து நிப்பாரு, அவர் வந்து பார்க்கல.
நல்லா பாப்பாங்க போ. புடுங்கி தின்னி பயலுக நம்மள்ட்ட 10 ரூபா புடுங்கி திங்கிறதுனா வருவாங்க. எனக்கு ஏதாவது ஒண்ணுனா வந்து எட்டி பார்ப்பாங்களா? அவன் விட்டாலும் அவன் பொண்டாட்டி விடுவாளா? அவ பெல்லாதவ. ஒருவேளை சோறு காய்ச்சி எனக்கு ஊத்துறதுக்கு தானே ஓடி போய் தனியா வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கா. இந்த காலத்துல மாமியால யாரையா பாக்குறா? எல்லாரும் உன்னைய மாதிரி உன் பொண்டாட்டி மாதிரி நல்லவங்களா இருந்துருவாங்களா?
பெத்தவங்களை பார்க்காத உள்ள என்ன உள்ள? அடிச்சாலும் பிடிச்சாலும் ஆயிரத்தை நடந்தாலும் பெத்தவங்களுக்கு புள்ளை இல்லைன்னு போயிட போறதில்ல, பிள்ளைகளுக்கு பெத்தவங்க இல்லைன்னு போயிட போறதில்ல. நாளைக்கு சொத்துக்கு வந்து நிக்கிறவங்க சொகத்திலையும் பங்கெடுத்துக்கிறணும்ல. என்ன இந்த காலத்துல இப்படி இருக்காங்க? ஊர்ல பெரிய மனுஷன் 4 பேரை போல நல்ல நிலைமையில இருக்கிறவன் அப்படி இப்படின்னு நானும் அவர் மேல மரியாதை வச்சிருந்தா ஆள் ஒன்றும் சரியில்லை போல் இருக்கே.
பெல்லாத வய சுப்பிரமணி, நீ அங்கிட்டு இங்கிட்டு ஊருக்குள்ள போய் யார்கிட்டையும் சொல்லி புறாத. பெத்த வயிறு பத்தி எரியுது. 5 நாளா ஆஸ்பத்திரியில கிடந்தனே, 5000 ரூபாய் ஆளு கொடுத்து காசுக்கு செலவழிச்சு பார்த்தேன். ஒரு நாதி வந்து எட்டி பார்க்கலப்பு. என் பேத்திய 2 பேர் இருக்காளுகளே, அவளுக்கு அதை காட்டி ஒவ்வொரு வீட்டுல தாய் சண்டை ஓட்டா தகப்பன் சண்டை ஓட்டா பெருசு அடிச்சுக்கிட்டாலும் சிறுசு சேர்ந்துக்கிறோம்னு சொல்லுவாங்க. ஆனா எங்க வீட்டுல 2 ஏதிரி மாதிரி, ஆத்தால முன்ன மக மகளை முன்ன ஆத்தானு ஏதிரி மாதிரி ஓட்டுக்கிட்டு என்னைய கரைச்சு கொட்டுவாளுக. புள்ளையலா அதுக ராட்சசிய.
அட என்னக்கா, நான் ஒன்று கேட்க வந்தா நீங்க ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்கியே. உங்க மருமகளும் ஒன்றும் சரியில்லை போல் இருக்கே. அன்னைக்கு ஏன் மட்டும் இட விஷயத்துல இட்லி கடை போடுறதுக்கு அவசரத்துக்கு இடத்த வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தா என் மேலேயே பஞ்சாயத்தை கூட்டி பிராது கொடுக்குது.
பாத்தியா பாத்தியா, அப்படித்தான் பண்ணுவ. இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் வைக்கிற கதையா. கூட கொஞ்ச நாளைக்கு ஓ முட்டு இடத்துல இட்லி கடை போட வச்சிருந்தேன்னு வச்சுக்க, அந்த இடமே ஏன் முட்டு இடந்தே எனக்கு பட்டா இருக்கு பத்தரம் இருக்குன்னு உன் கையெழுத்து அவங்களே போட்டுக்கிட்டு எழுதி வாங்கிருவாங்க. அந்த அளவுக்கு பெரிய கொல்லி முடுவா, காரிய காரி. அப்படித்தானே என்னைய கொண்டுட்டு வந்து ரோட்ல நிப்பாட்டியிருக்கா.
அதானக்கா, என் இஷ்டத்துக்கு நான் யாருக்கு வேணாலும் இடத்த விற்பேன் வாங்குவேன், அது என்னோட உரிமை என்னோட விருப்பம். அதுக்கு என்னவோ சரி வாடகையை கொடுத்துட்டு வண்டியை போட்டுக்கன்னு சொன்னதுக்கு நான் பஞ்சாயத்தை கூட்டுவேன் பத்திரிக்கை அடிப்பேன்னு என்னென்னமோ பேசி புடிச்சுங்கிறேன். பஞ்சாயத்துல 10 பேர் நிக்கிற இடத்துல என்னைய வந்து மன்னிப்பு கேட்க வச்சு பெரிய அசிங்கமா போயிருச்சுல.
பாத்தியா பாத்தியா, நீ இந்த ஊருக்குள்ள எப்பேற்பட்ட ஆளு, எப்பேற்பட்ட தலைக்கட்டு, உன்னையவே மன்னிப்பு கேட்க வச்சிருக்கானா என்னையெல்லாம் சும்மாவா விடுவா? அவ கண்ணா மட்டும் மசருக்கு சமம்னு நினைப்பா. பெல்லாதவளா இருக்காப்பா. தெரியாதனமா கிராமத்துக்காரி ஒன்னும் தெரியாதவ நம்மளை கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டோம்னா என்னத்தைய கடைசி காலத்துல நம்மளை பாப்பா எடுப்பான்னு நினைச்சேன். ஆனா பேதியில ஓவா இப்பேற்பட்ட பொல்லாதவளா இருந்திருக்காளேன்னு எனக்கு தெரியாம போச்சுப்பு.
அதுக்கு தான் முன்ன பின்ன தெரியாத இடத்துல பொண்ணு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இனி என்ன பண்றது? புள்ளையில ஏதோ டாக்டருக்கெல்லாம் படிக்க வைக்க போறாங்களாம்ல, ஏதோ ஊருக்குள்ள பேச்சடி வெட்டுச்சு நெசந்தானா?
ஆமா, அந்த ஒண்ணும் இல்லாத வைய டாக்டருக்கு படிக்க வைப்பேன். எங்க இருந்து படிக்க வைப்பேன்? அந்த குட்டி என்னமோ நல்ல மார்க் எடுத்திருக்காளாம், கவர்மெண்டே அவளை படிக்க வைக்கிறோம்னு காசு கட்டுறோம்னு சொல்லியிருக்கான். அதனால மொட்டைய ரெண்டு ஊருக்குள்ள பீத்திக்கிட்டு தெரியுது. அந்த மொட்டைய வெறும் மொட்டைய எங்க இருந்து வைய சம்பாரிச்சு கொண்டுட்டு வந்து டாக்டருக்கு படிக்க வைக்க போகுதுங்க. வெறும் கழுதைய வெங்கம் கழுதைய அதுகெல்லாம் வந்து எங்கிட்ட நிறைக்க போகுது. என்னத்தையோ சொல்லிக்கிட்டாக சொல்லிக்கிட்டாக, நானும் தான் கேள்விப்பட்டேன்.
ஒண்ணும் இல்லாம இருக்கையிலேயே உங்க மையன் காலரை தூக்கி விட்டுக்கிட்டு திரிவாரு. மக டாக்டருக்கெல்லாம் படிக்க ஆரம்பிச்சா ஆளை கையில பிடிக்க முடியாதக்கா.
அதுவும் நெசந்தாம்பு. உன் பொண்டாட்டி அந்த காலத்திலேயே கழுத்துக்கு 25 ரூபாவே நகை போட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்தா. அந்த பிள்ளைகிட்ட இருக்கிற அடக்கம் சரக்கம் இந்த வெண்ணு இல்லாத வெறுங்கழுதைகள்கிட்ட இருக்கா? நாய் 4 பவுனா 5 பவுனா அவ ஆத்தா ஓட்டி விட்டு வந்துச்சு. மற்றபடி அதுகிட்ட இருக்கிற நகை ஊரா நான் பண்ணி போட்டது. அந்த பிள்ளைய காது குத்துல இருந்து வயசுக்கு வந்ததுல இருந்து சடங்கு வச்சதுல இருந்து அம்புட்டு நகை பண்ணி போட்டு இன்னைக்கு என்னைய யாரு பாக்குறா? வெறிஞ்சிருக்கியதானே இன்னைக்கு வீராப்பா திரியிறாளுக. இந்த வயசான காலத்துல என்ன சிரமப்படுத்த வச்சுக்கிட்டு நான் கிடந்த ஆளை மோதுறேன்.
சரி சரி, கவலைப்படாதீங்க. புள்ளையில பெக்கிறதோட மட்டும் நம்ம கடமை இல்லை, அதுகளுக்கு நல்லது கெட்டதை சொல்லி கொடுத்தும் வளர்க்கணும். ரெண்டு உள்ளையில பத்து ரெண்டு உள்ளையிலும் இப்படி பார்க்காம அனாதையா நிக்கணும்னு உங்களுக்கு தலையெழுத்து இருந்திருக்கு. அடுத்த மாசம் 2 மாசத்தோட வட்டி பணத்தையும் சேர்த்து கொண்டுட்டு வந்து கொடுத்துறேன், சரிதானக்கா?
கொடுத்துட்றப்பு, கண்டிப்பா கொடுத்துட்றேன். நீனே வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் வீடு தேடி வந்து கொடுத்துட்றேன் அக்கா.
சரி சரி, நான் இப்போ போயிட்டு வரேன். அடுத்த மாதம் சொன்ன வார்த்தை தவறாமல் நீங்களே வீடு தேடி வந்து கொடுத்துறேன்னு. நான் திரும்ப வீட்டுக்கு வர்றது மாதிரி வச்சுக்கிற கூடாது.
அதெல்லாம் நீ வர வேணாம் சாமி, நானே வீடு தேடி வந்து உன் கையில கொடுத்துட்டு அக்கா வருவேன்.
சரி சரி, நான் இப்போ போயிட்டு வரேன். உள்ளூருக்குள்ள நல்ல பெரிய தலைக்கட்டு குடும்பம், பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, அதனால விட்டுட்டு போகிறேன். உங்களுக்காக இல்லை, உங்கள் வீட்டுக்காருக்காக விட்டுட்டு போகிறேன். ஆமாம் கழுதையில் பார்த்துக்கிறங்க, உடம்பு பார்த்துக்கிறங்க.
சரிப்பா, சரி சாமி, நான் பாத்துக்கிறேன். இந்த அனாதை கழுதை என்னத்தையே கடந்து பாத்துக்கிறேன். வந்துட்டேன் வட்டியை கொடு வெட்டியை கொடுன்னு. யாருக்கிட்ட காசை கொண்டுட்டு வந்தா உங்க கையில கொடுக்கணுமாம்ல. மொட்டைக்கு நம்ம வாங்கின காசை விட வட்டி பணம் அதிகமாக கொடுத்துருக்கு. இன்னமும் வட்டியை கொடு வெட்டியை கொடுன்னு எப்படி வந்து நிற்கிறேன் பாரு. வெள்ளையும் சொல்லையுமா வீணா போனவையே. அம்மாகிட்டயே வட்டியை வாங்கிட்டு நீலாம் ஊருக்குள்ள இருந்தாலும் நிமிந்து நடந்துட முடியுமா? போலே, நானாவது உனக்கு வட்டி கொடுக்கறதாவது. யார் யாருக்கு எப்படி எப்படியோ டாட்டா கட்டி வந்தவன் இந்த பங்கசம். உனக்கு டாட்டா கட்டுறதும் பெரிய விஷயமா? போடாடே போடா.
என்னையா கொக்கி, எப்போதும் போல இந்த மாதிரி கசங்கின சட்டையும் அழுக்கு பேண்ட்டையுமே போட்டுட்டு போற? நீ எவ்வளவு பெரிய பங்களாக்கு மேனேஜர் ஆயிருக்க, நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு போக வேணாமா?
இருக்கட்டும் லைலா, எதுக்கு ஓவர் பந்தா?
என்னையா கொக்கி, நம்ம குஞ்சாயும் குஞ்சாயி வீட்டுக்காரும் இவ்வளோ பெரிய இடத்துக்கு ஓனரா இருக்கலாம். ஆனா அதுக்கு கீழே வேலை செய்யற 17 வேலைக்காரவங்களுக்கு நீ தானே முதலாளி மாதிரி.
ஓவர் பில்டப் எல்லாம் வேணாமே.
பில்டப் பண்ண வேண்டிய இடத்துல பில்டப் பண்ணணும்யா, அப்பதானே நம்மளும் கெத்தா இருக்க முடியும்.
சரி விடு விடு, சட்டை நல்லா தான் இருக்கு, கசங்கிற போகுது.
வேற சட்டை வேணும்னா போட்டுட்டு போறியா? மொத மொதன்னு வேலைக்கு போற, எனக்கு பிடிச்ச ப்ளூ கலர்ல சட்டை போட்டுட்டு போறியா? நான் எடுத்து தரட்டா?
வேணாம் லைலா, எனக்கு ப்ளூ பிடிக்காது.
சரி, வேற கலர்ல எடுத்து தரேன். அயன் பண்ணி எல்லாம் வச்சிருக்கேன், ஒரு நிமிஷம் இரு.
லைலா ஒண்ணு வேணாம் விடு.
அட சும்மா இரியா, உனக்கு ஒன்றும் தெரியாது.
லைலா எதுக்கு லைலா அதெல்லாம்?
பேசக்கூடாது.
என்னடி நீ ஏதோ பெரிய தாசில்தார் வேலைக்கு போறது மாதிரி தான் ரெடியாக சொல்லுவா.
பாத்தியா, ஒயிட் அண்ட் ஒயிட். பெரிய பெரிய தலைவர்கள் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் எங்கேயாவது வெளியில போகணும்னா இந்த மாதிரி தான் நீட்டா ஒயிட் அண்ட் ஒயிட்ல போட்டுட்டு போவாங்க. இந்த ஒயிட் அண்ட் ஒயிட் உனக்கு பிடிச்சிருக்கா?
எதுக்கு லைலா இதெல்லாம்?
நீ தான் ப்ளூ கலர் பிடிக்காதுன்னு சொல்லிட்ட, அதனால தான் ஒயிட் அண்ட் ஒயிட் அயன் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த ஒயிட் அண்ட் ஒயிட் போனா அப்படியே வக்கீல் மாதிரியே இருப்பையா கொக்கி. இதை போட்டுக்கோ, சூப்பரா இருக்கும்.
நீ என்னை வச்சு காமெடி பண்ற பாரு.
ஒரு காமெடியும் இல்ல. குடிச்சிட்டு ஊதாரித்தனமா ஊரை சுத்திக்கிட்டு இருந்த என் புருஷன் இன்னைக்கு பொறுப்பா குஞ்சாயி புண்ணியத்துல வேலைக்கு போறாரு. அதுவும் மொத மொதன்னு பெரிய ப்ரமோஷன்ல மேனேஜர் வேலைக்கு போறாரு. எவ்வளவு பெரிய வீட்டு நிர்வாகத்தை நீ ஒத்தால கவனிச்சுக்க போற. சும்மா சாதாரணமா சிம்பிளா ட்ரெஸ் பண்ணா நல்லாவா இருக்கும்? இந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டை போட்டுட்டு சும்மா மாப்பிள்ள மாதிரி வந்து இறங்கியா, அப்பதான் கீழே வேலை செய்யற உனக்கு கீழே இருக்கிற 17 பேரும் ஐயா சாமி வணக்கங்கய்யா அப்படின்னு உன்னை பார்த்து பயப்படுவாங்க. நானும் அதை பார்த்து சந்தோஷப்படுவேன்.
நீ இருக்க பாரு. சரி குடு.
ஐயோ யோ கொக்கி, அப்படியே கவி பேரரசு வைரமுத்து மாதிரியே இருக்கையா. அம்பிட்டு அழகா இருக்கு இந்த உனக்கு ஒயிட் அண்ட் ஒயிட்.
நெசமா நல்லா இருக்கா?
ஐயோ, என் கண்ணே பற்றும் போல இருக்கே என் புருஷனுக்கு. உடனே போய் உப்பு மிளகாய் எடுத்து சுத்தி போடணும். என்ன அழகு, என்ன அழகு! இந்த மாதிரி ஒரு அழகான ட்ரெஸ்ல எல்லாம் உன்னை பார்த்ததே இல்லையா. மாப்பிள்ளை கணக்கா ரொம்ப அழகா இருக்க.
நான் உனக்கு மாப்பிள்ள தானே லைலா?
இல்லையும் சொல்லியுமா பட்டு வேட்டி கட்டி நம்ம கல்யாணத்தன்னைக்கு உன்னை பார்த்தது. இந்த மாதிரி லட்சணமா உன்னை பார்க்கறதுக்கு எத்தனை வருஷம் ஆயிடுச்சு பாரு. இது எல்லாத்துக்கும் நம்ம குஞ்சாய்க்கு தான் கோடி புண்ணியம். அவ இல்லைன்னா இந்த நிலைமை வந்திருக்குமா?
சரிதான் லைலா, நானும் குசுவை தப்பா தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். உனக்கு நகை எடுத்து கொடுத்தது, எனக்கு வேலை போட்டு கொடுத்ததெல்லாம் பார்க்கும்போது அதுவும் ஓரளவுக்கு ஓகேங்கிற மாதிரி தான் தோணுது.
தோணுதா தோணுதா தோணுதா? என் ஃப்ரெண்டு என் சாய்ஸ் எப்போதுமே தப்பாகாது. குஞ்சாயி குஞ்சாயி தான். அவ நம்மள நல்ல விதமா தான் நினைக்கிறா. நீனும் அவளை நல்ல விதமாவே நினை, தப்பான கண்ணோட்டத்துல பார்க்காத.
சரி லைலா, இனிமே உன் ஃப்ரெண்டையும் உன்னையும் திட்டவே மாட்டேன், ஓகேவா?
வெரி குட் my dear புருஷரே.
லைலா.
குஞ்சாயி வாடி உள்ளவா. ஓ வந்துட்டியா?
குசு மேடம், குட் மார்னிங்.
என்னாச்சுடி, ஏன் இப்படி சிரிக்கிற?
என்ன கொக்கி, வேலைக்கு சேர்ந்த ஃபர்ஸ்ட் டேலயே இப்படி கோமாளி மாதிரி Dress பண்ணிருக்கீங்க?
கோமாளியா? ஒயிட் அண்ட் ஒயிட்ல கலக்குறாரு என் புருஷன், அவரை பார்த்து கோமாளிங்கிற?
ஆமாங்க குசு, இந்த ஒயிட் அண்ட் ஒயிட்ல நான் கவி பேரரசு வைரமுத்து மாதிரி இருக்கேன்னு இப்பதான் லைலா எனக்கு திருஷ்டி சுத்தி போடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
லைலா, உனக்கு டேஸ்டே கிடையாதா?
ஏண்டி இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல்? நல்லா தானே இருக்கு. நல்லா வக்கீல் கணக்கா என் புருஷன் சூப்பரா இருக்காரு.
இந்த ஒயிட் அண்ட் ஒயிட்ல ஜெயில் கைதி மாதிரி ரொம்ப கேவலமா இருக்காரு.
என்னடி சொல்ற, ஜெயில் கைதி மாதிரி இருக்காரா?
நான் அப்பவே நினைச்சேன் குசு, இந்த ட்ரெஸ் எல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதுன்னு. இவ தான் அடம் பிடிச்சி போட்டு விட்றா.
ஓகே கொக்கி, அவளுக்கு பெருசா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பற்றிலாம் ஒன்றும் தெரியாது. அதனால தான் நானே உங்களுக்காக Dress வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை ட்ரை பண்ணுங்க.
இந்த கவருக்குள்ள ட்ரெஸ்ஸா இருக்கு?
ஆமா லைலா, கொக்கிக்காக தான் ரொம்ப பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி வர வச்சிருக்கேன். அவரோட சைஸுக்கெல்லாம் இந்த Dress ரொம்ப கரெக்டா சூட் ஆகும். கொக்கி, இதை ட்ரை பண்ணி பாருங்க.
இன்னைக்கு தான் அவர் போட்டுட்டாருலடி, இந்த ட்ரெஸ்லயே இருக்கட்டும். நாளை பின்ன வேணும்னா பாத்துக்கலாம்.
இல்ல, அவங்க தான் ஆசையா கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்கல்ல. முதலாளி அம்மா வேற, ஃபர்ஸ்ட் டே கொடுக்கும் போதே மாட்டோம்னு சொல்லக்கூடாது. அதை வாங்கிட்டா நான் இன்னைக்கு போட்டுக்கிறேன்.
Thank you so much கொக்கி. இந்தாங்க, இதை ட்ரை பண்ணிட்டு வாங்க.
ஓகே.
குடு லைலா, குடு, போட்டுட்டு வரேன்.
கண்களா மின்னலா.
என்ன குஞ்சாயி, நீ வாங்கி கொடுத்ததை போட்டுட்டு வரலான்னு பார்த்தா அவருக்கு பிடிக்காத கலர்ல வாங்கிட்டு வந்திருக்க. ப்ளூ என் கொக்கிக்கு பிடிக்காது.
ஏன் லைலா அப்படி சொல்ற? இந்த ப்ளூ எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
கொக்கி, குஞ்சாயி மனசு கஷ்டப்படணுங்கிறதுக்காக பொய் சொல்லாத, உண்மையை சொல்ல. அவ எதுவும் நினைச்சுக்கிற மாட்டா. உனக்கு தான் ப்ளூ பிடிக்காதுல்ல?
இல்ல லைலா, எனக்கு டார்க் ப்ளூ, நேவி ப்ளூ தான் பிடிக்காது. இந்த மாதிரி லைட் ப்ளூ எல்லா ஆஃபீஸர்ஸும் போட்டுட்டு போவாங்கல்ல, நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். இந்த ப்ளூ எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ப்ளூ கலர்ல நான் ஒரு சட்டை எடுக்கணும்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தேன். பாரேன், இன்னைக்கு குஞ்சாயி மூலியமா இப்படி ஒரு அழகான சட்டை எனக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு குஞ்சாயி.
அம்மா பொண்ணாயிவ அப்பப்பா பொல்லாதவ.
பாத்தியா லைலா, என் மேனேஜருக்கு என்ன ட்ரெஸ் போட்டா நல்லா இருக்கும்னு ஓனர் எனக்கு தான் தெரியும். நீ கொஞ்சம் ஒத்தி நில்லு, நான் பாத்துக்கிறேன்.
ஆமா லைலா, நீ எடுத்து கொடுத்த ஒயிட் அண்ட் ஒயிட் கவி பேரரசு மாதிரிலாம் இல்ல. நம்ம குசு சொன்னது மாதிரி ஜெயில் கைதி மாதிரி தான் இருந்துச்சு. வெளியில போனா கைதின்னு போலீஸ் உள்ள புடிச்சு போட்டாலும் போட்டுரும். இதுதான் நல்ல நீட்டா ஆபீசர் மாதிரி இருக்கு. இந்த Dress தான் எனக்கு கம்ஃபர்டபுளாவும் இருக்கு. நான் இதையே போட்டுக்கிறேன்.
ம், ஓகே லைலா, நீ கொஞ்சம் தள்ளு. நான் மேனேஜர் கிட்ட முக்கியமான விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு. கொக்கி சார், கொஞ்சம் ரூமுக்கு வரீங்களா? ஆ, ஆபீஸ் ரூமுக்கு வந்துருங்க.
ஆ, ஓகேங்க குசு. லைலா, தள்ளுங்கிட்டு, ஓனர் மேடம் கூப்பிடுறாங்கல்ல.
ஆ.
கொட்டட்டும் கொட்டட்டும் மும்மாரி கொட்டட்டும், காரணம் யாரு புள்ள? நல்ல.